வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் குணா. நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோ carving Pro channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் உள்ள ஆளுங்கிற பட்டனை தட்டி விட்ருங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வந்து சேர்ந்துடும். இப்போ நம்ம பத்மம் எப்படி அடிக்கலான்னு வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம அந்த சென்ட்ரு மார்க்கு புள்ளியை நம்ம வரைஞ்சிட்டோம். இப்போ இதுக்கு அடுத்து வந்து நம்ம கொலை உளியை வச்சு நம்ம தாத்தி எடுக்கணும். அப்போ தான் அந்த ஷார்ப்பான முனை வரும். நம்ம அந்த மாதிரி குழவு எடுத்ததுக்கப்புறம் கீற்று போடணும். இது வந்து பெரிய கீற்று இப்போ போடுறது. இந்த மாதிரி பெரிய கீற்று வச்சு போட்டிங்கன்னா நம்ம அடுத்து வாட்டை ஊனி அந்த முட்டு அடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ எல்லாமே கீத்துளி போட்டு முடித்தாச்சு. இப்போ இதுக்கு அடுத்து நம்ம வாட்டை ஊனணும். முக்கால் இஞ்சி குழவை வச்சு நம்ம ஊனிகிட்ருக்கோம். அந்த வாட்டை வந்து நம்ம உள்ளே வந்து சொருகி அடிக்க போகிறோம். அதுக்காண்டி நம்ம வாட்டை ஊனணும். அப்போ தான் பக்கத்தில் உள்ளது வந்து உடையாமல் இருக்கும். சைடுக்குள்ளதுக்கு வந்து நம்ம வழுத்துக்கடை வச்சு ஊனணும். முக்கால் இஞ்சி உளி வழுத்துக்கடு ரெண்டே உளியை வச்சு நம்ம வாட்டை ஊனிட்டு அதையே வச்சு நம்ம ரெண்டு பக்கம் சாய்ச்சி விட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கோம். அடுத்து அந்த பிசுரை வந்து எடுக்கிறதுக்கு அந்த முனையாக கொண்டு வர்றதுக்கு நம்ம காலிஞ்சி உளி அரைஞ்சுளி யூஸ் பண்ணலாம். அரைஞ்சுளி கொஞ்சம் இடிக்கும், காலிஞ்சி உளி கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த சைடு வாக்கில் உள்ளது ஒரு பக்கம் வந்து நம்ம இங்கிருந்து நெட்டு வாக்கிலேருந்து வந்தோம்னா அடுத்து அடிக்கிறது வந்து எதிர்வசமாக இருக்கணும். ஒன்று நேராக வந்தோம்னா மறுபடியும் பின்னோக்கி போகணும். அப்போ தான் இந்த மரத்தில் வந்து நம்ம வேலை பார்க்க முடியும். நம்ம வேலை பார்க்குறவங்களுக்கு இது எல்லாருக்குமே தெரியும். புதுசாக பார்க்குறவங்களுக்கு நான் சொல்கிறேன், மரத்தில் வந்து நெட்டு வசம் குறுக்கு வசம் ரெண்டு இருக்குது. அந்த வசத்தை மட்டும் நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம எப்பேற்பட்ட டிசைனும் அடிக்கலாம். நம்ம வசம் பார்த்து அடித்தாலே போதும், மரம் உடையாது.
இப்போ காலிஞ்சுழி வச்சு நம்ம அடிச்சுட்ருக்கோம் பாருங்கள். இப்போ இந்த மாதிரி தான் நம்ம ஒரே மாதிரி மெத்தட் அடிக்கும் போது கொஞ்சம் வேலை குயிக்காக முடியும். இப்போ உங்களுக்கு நான் வீடியோவை காட்டுறக்காண்டி ஒரு நாலு இதழ் மட்டும் அடித்து காட்டுறேன். ஒரு பார்ட்ரு நம்மளுக்கு அடிக்கிறா இருந்தால் எப்படி பார்த்தாலும் ஒரு அரை நாளாக ஆயிரும். அது வீடியோ லென்த்தாக போயிடும். அதுக்காண்டி உங்களுக்கு ஒரு நாலு இதழ் மட்டும் அடித்து காட்டுறேன் பாருங்கள். என் ஒளி கொஞ்சம் சைனிங்காக இருக்கும், கேமராக்கே கொஞ்சம் ஒளி அடிக்குது. எனக்கு ஒளி வந்து இந்த மாதிரி சைனிங்காக இருந்தால் தான் ரொம்ப பிடிக்கும், வேலை பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம அந்த முட்டை வந்து வாட்டை ஊனிடுவோம். அதை வாட்டை ஊனிட்டு அதில் உள்ள பிசுரை வந்து காலிஞ்சுழியை வச்சு நம்ம எடுக்கணும். இந்த இருக்குது பாருங்கள் காலிஞ்சுழி, அதை வச்சு நம்ம எடுத்துட்டோம்னா அந்த பிசுறு வந்து எடுத்ததுக்கப்புறம் அந்த முட்டு தனியாக தெரியும். ஏதாவது டவுட்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், முடிஞ்சளவு நான் ரிப்ளை பண்ணுறேன். இப்போ இந்த முட்டு பகுதியை நம்ம அடித்து முடித்தாச்சு. அடுத்து உள்ளே உள்ள இதழ் பகுதியை வந்து நம்ம அடிக்கணும். அதுக்கு வந்து பெரிய கீத்துளியை எடுத்து நம்ம கீத்துளி போட்டுக்கணும். இப்போ இந்த ஒரு இதழுக்கு போட்ட மாதிரி இன்னும் ஒரு மூணு இதழுக்கு நம்ம போடணும். இப்போ போட்டு முடித்ததுக்கப்புறம் அரை இஞ்சி குழவு எடுத்து, இது சுள்ளு குழவு மன்னிச்சிருங்க, முக்கால் இஞ்சி குழவு சுள்ளு குழவு, அதை எடுத்து நம்ம வாட்டம் உணிக்கணும். இப்போ ஒரு நெட்டு அடிக்கும் போது இந்த மாதிரி தான் எல்லாத்தையும் ஊனிட்டு வாட்டை ஊனிட்டு அடித்தா தான் வேகமாக முடிக்க முடியும் வேலையை. நம்ம ஒவ்வொன்றா ஊனி அடித்தோம்னா வேலை லேட்டாகும். இப்போ வழுத்து அடை வச்சு அந்த உள்பகுதியை வந்து நம்ம வாட்டம் ஊனிக்கிறோம். அடுத்து வெளிப்பகுதியை வந்து முக்கால் இஞ்சி குலவுளியை வச்சு நம்ம வாட்டம் ஊனணும். இப்போ பாருங்கள், முக்கால் இஞ்சி குலவுளி. ஃபஸ்ட்டு நம்ம முத் மூ முத்துக்கு அடித்த மத்தியில் முட்டுக்கு அதே முக்கால் இஞ்சி குலவுளி. இப்போ வாட்டம் ஊனி முடித்தாச்சு. அடுத்து அரை இஞ்சி குலவை வச்சு நம்ம தாத்தி எடுக்கிறோம். அப்போ தான் அந்த மேல் பகுதி வந்து தெரியும், அந்த பாம்பு மாதிரி உள்ள பகுதி வந்து வரும். இப்போ நம்ம அந்த குழவு பகுதியை பூரா கம்ப்ளீட்டாக அடித்து முடித்தாச்சு. இன்னும் ஒரே ஒரு இதழ் மட்டும் நம்ம அந்த குழவை அடிக்க வேண்டியது இருக்குது.
இப்போ நம்ம வசம் பார்த்து நம்ம அந்த குழவை அடித்தோம்னா உடையாது, அந்த முனையும் வந்துடும். கொஞ்சம் அவசரப்பட்டு அடித்தோம்னா அந்த நடுவில் உள்ள ஷார்ப்பு இருக்குது பாருங்கள், அது இருக்காது. அழுஞ்சுழியை வச்சு நம்ம அதை தாத்தி எடுத்துக்க வேண்டியதுதான். அதே மாதிரி தான் அடுத்த இதழுக்கு, மூணாவது இதழு இதழுக்கும் அதே தான். இப்போ இந்த பக்கம் உள்ளதை வந்து ரிவேஸ்லேருந்து வரணும், இல்லைனா அரைஞ்சுழியை வச்சு நம்ம அடிக்கலாம். இப்போ நான் கால்ரை கால் உளி வச்சு அடிச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ இதை அடித்து முடித்தோன்னே கீத்துளி போடலாம் வாங்க. இப்போ கம்ப்ளீட்டாக நம்ம அடித்து முடித்தாச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அடி வேலை முடிஞ்சுச்சு. அடுத்து கீத்து.
இதுக்கடுத்து நம்ம நைஸ் கீத்தை வச்சு போடலாம். இந்த கீத்தை பாருங்கள், கொஞ்சம் நைஸாக இருக்கும். இப்போ இதுக்கு வந்து நம்ம வேலை வந்து கொஞ்சம் அதிகமாகவே பார்த்துருக்கோம், அதனால கீத்து வந்து கம்மியாக போடணும். அப்போ தான் அந்த டிசைனை வந்து எடுக்கும். நம்ம நல்லா ஆழமாக அடிச்சுப்புட்டு கீத்தியை கீத்துளியை வந்து நிறையா போட்டோம்னா கொச கொசன்னு ஆயிரும். ஆழமாக அடிச்சிட்டோம்னா கீத்து கம்மியாக இருக்கணும். மேலாப்பில் அடித்தா கீத்து நிறையா இருக்கணும். இதுதான் வந்து டிசைனை எடுத்து கொடுக்கும். இப்போ ஒரே ஒரு அவுட்லைன் போடுறோம் ரெண்டு பக்கம். இப்போ இந்த ரெண்டு பக்கம் அவுட்லைன் போட்டுட்டு சென்டரில் ஒரு கோடு, சைடில் ரெண்டு கோடு. அந்த முட்டுக்கும் வேணாம், அந்த பக்கத்தில் உள்ள இடத்துக்கும் வேணாம். ஏன்னா இந்த பத்மம் வந்து நெருக்க நெருக்க வருது, பக்கத்தில் பக்கத்தில் வருது. ஒரு ஒன்றரை இஞ்சி அகலம் தான் பத்மம். ஒரு ரெண்டு இஞ்சி வச்சோம்னா மேலேயும் கீத்துளி போடலாம், நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இது இந்த மாதிரி நம்ம கீத்துளி போட்டால் தான் நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய் நண்பா.